அனைவருக்கும் வணக்கம் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா மிளகாய் சாகுபடி இந்த மிளகாய் சாகுபடி அப்படிங்கிறது நம்மளுடைய மேட்டு நிலங்களில் தண்ணீர் கம்மியாக இருக்கிற நிலங்களில் பொதுவாக நம்ம வளர்ப்போம் அதே நேரத்தில் ராமநாதபுரம் மாதிரி பகுதிகளில் மானாவரியாகவும் நம்மளுடைய நிலங்களில் வளர்க்க வாய்ப்பு இருக்குங்க இந்த மாதிரி ஒரு நிலமையில் அந்த பயிரில் நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான தொழில்நுட்பங்கள் என்ன அப்படின்னா வடிகால் வசதி முழுமையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க தண்ணியில் தேங்கக்கூடாது முடிஞ்ச அளவுக்கு வலிச்சு எடுத்துகிற மாதிரி பார்க்கணும் ஒன்று ரெண்டாவது வந்து அதோடைய அடித்தண்டில் தண்ணி தொடக்கூடாது பாசனம் பண்ணுற தண்ணியோ அல்லது மழை தண்ணீரோ அது தொடக்கூடாது மண்ணு போட்டு மெத்தி விட்டுறலாம் அது ஒரு காரியம் ரெண்டு மூணாவது வந்து இரநூறு லிட்டருக்கு ஒரு லிட்ரு சூ ட்ரைக்கோடர்மா விரிடி கலந்து மூணு ரெண்டு லிட்டர் அல்லது மூணு லிட்டரு மீனவிலம் கலந்து தரையில் ஊற்றிக்கணுங்க இது ரொம்ப முக்கியம் முக்கியமாக களிமண் நிலமாக இருந்தால் ஹியூமிக் அமிலம் பவுடர் ஹியூமிக் பவுடர் ஒரு கிலோ அல்லது திரவம் ரெண்டு லிட்டர் அப்படி கலந்துக்கலாம் இப்படி கொளு கொடுத்துக்கிட்டோம்னாலே மண்ணுக்கு வேணுங்கிற ஒரு பொதுவான சத்து கிடைக்குங்க அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொட்டாஷ் பாக்டீரியா அது கலக்கணும் அதான் சொல்ல வந்தேன் இந்த பொட்டாஷ் பாக்டீரியா என்ன செய்யும் அப்படின்னாங்க மண்ணுக்கு வேணுங்கிற சாம்பல் சத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையும் நமக்கு வேர்க்கு கொடுக்கும் சரிங்களா அதுதான் வந்து பொட்டாஷ் பாக்டீரியாவோட முக்கியமான குணம் அதே மாதிரி இன்னும் ஒரு சில இதெல்லாம் இருக்குங்க ஆனால் கிடைக்குமான்னு தெரியல முக்கியமாக வந்து துத்துநாக சத்தை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா அப்படி இருக்குது இரும்பு சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியா இருக்குது இதெல்லாம் இருந்தால் நல்லது கிடைக்குமான்னு பாருங்கள் கிடைச்சதுன்னா அது கொடுத்தா நல்லது இருக்கும் அதே மாதிரி முக்கியமாக தெளிப்பில் ஏன்னா நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் காலத்தில் பயிர்கள் வேர்லேருந்து சத்தை எடுக்காது ஏன்னா வேர் ஃபுல்லாக சொத சொத ஈரமாக இருக்கும் அப்படிங்கிறப்ப மேலே காற்றில் அந்த இலைகள் மூலமாக தான் எடுக்குங்கிறப்ப நமக்கு நோய் வராமல் இருக்கணும் இலை நல்ல திடமானதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான சத்து என்னன்னா கால்சியம் சத்து சிலிக்கா சத்து போரான் சத்து இந்த மூணுந்தான் அப்போ அது இருக்கிற மாதிரியும் அதே நேரத்தில் பூஞ்சை அதை மழைக்காலம் அதனால் பூஞ்சை வராமல் இருக்கணும் அதுக்காகவும் அப்படின்ட்டு ஒவ்வொரு பொருள்களும் நம்ம சேர்க்குறோம் அதில் முக்கியமானது நூறு லிட்டரு தண்ணியில் ஒரு லிட்டர் சூடமோனஸ் கலந்துக்கணும் அந்த கலந்துட்டு அது கூட ரெண்டு லிட்டரு பஞ்சகாவியா கலந்துக்கலாம் இந்த இது இருக்குன்னா நம்மளுடைய சோளு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இருக்குன்னா இரநூறு கிராம் கலந்துக்கலாம் ஹியூமிக் பவுடர் கடல் பாசியோடு வந்து அரை லிட்டர் கலந்துக்கலாம் இந்த கலந்த திரவத்தோட அப்சாய் எயிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவத்தை அறுபது மில்லி கலந்துக்கலாம் இதை கலந்துட்டு முக்கியமாக பூ எடுக்க வேண்டிய இதை தெளிக்கணும் இப்போ இதை கலந்து தெளிக்கணுங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டே வரோம் தெளிக்கிறப்ப வந்து பூ எடுக்க வேண்டிய காலத்தில் எனக்கு அதிக பனியாக இருக்கு பூ எடுக்கலை அப்படின்னு ஒரு குணம் இருக்குன்னா பிபிஎஃப்எம் அப்படின்னு ஒரு திரவம் இருக்கு பிபிஎஃப்எம் அது ஒரு இரநூறு மில்லி கலந்துக்கலாம் அது வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் கிடைக்கும் டிஎன் அக்ரி கார்டில் போட்டிங்கன்னா அதில் வாங்கிக்கலாம் அப்படி இல்லைனா தனியாக நிறைய பேர் வச்சிருக்காங்க நான் நம்பர் தரேங்க அதில் கூட வாங்கிக்கலாம் அப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக நல்லது சரிங்களா அதை தெளிச்சுக்கிட்டோம்னா இந்த விதமான நோய்கள் இல்லாமல் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க இப்படி செய்கிறப்ப நமக்கு முறையான விளைச்சல் இந்த காலத்தில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்போ நமக்கு அதிக காய்கள் உருவாகிறதும் அது பெருகி வர்றதும் அப்போ நமக்கு வந்து மாசி மாசத்துல பிப்ரவரி மார்ச்சில் நல்ல அறுவடையும் நல்ல விளைச்சலும் கிடைக்க மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குங்க இந்த மாதிரி பண்ணலாம் ஈவன் நம்மளுடைய பச்சை மிளகாய் நம்ம சாகுபடினா கூட இதுதான் தொழில்நுட்பம் சரிங்களா முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வடிகட்டுறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தொழில்நுட்பம் தண்ணீரை வடிகட்டிட்டோம்னாலே எந்த விதமான நோயும் வராது பூச்சியும் தாக்கமும் வராது அதுக்கு தான் நம்ம கீழே நம்ம ட்ரைக்கோடமா மாடியும் கொடுத்துக்கிறோம் இந்த மாதிரி செய்கிறப்ப பச்சை மிளகாயில் மிகச்சிறந்த லாபம் கிடைக்கும் அதில் நம்ம பச்சை மிளகாய் சாகுபடிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம மண்ணுக்கேற்ற மாதிரியான ரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு செய்யணுங்க முக்கியமாக ரங்கான்னு ஒரு ரகம் இருக்குது பங்காரம்னு ஒரு ரகம் இருக்குது இந்த ரெண்டு ரகமும் நம்ம தேர்ந்தெடுத்து செய்யலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அதே மாதிரி கே செவன் அப்படிங்கிற அந்த ரகமும் பொதுவாக தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்குதுங்க இதை மனசில் வச்சு செய்யுங்க சரிங்களா வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கோங்க மீண்டும் சந்திப்போம்